சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள், விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவர்கள், கல்வி வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள், இவர்களுக்கெல்லாம் கல்வியை கொண்டு போய் சேர்ப்பதில் பல தடைகள் இருந்தன. ஜாதி ரீதியான தடைகள் இருந்தன, மதம் சார்ந்த தடைகள் இருந்தன, வறுமை ஒரு தடையாக இருந்தது, கிராமம் நகர்ப்புறம் என்கிற வித்தியாசங்கள் ஒரு தடையாக இருந்தன. இந்த தடைகள் அனைத்தையும் நாம் உடைத்தோம். கல்வியற்றவர்களுக்கு கல்வியை கொண்டு சேர்ப்பதற்கு, அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு ஒரு பெரும் இயக்கமே 100 வருடங்களாக தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. அதில் ஒரு பங்களிப்பாகத்தான் இந்த பேக் டு ஸ்கூல் என்கிற இந்த இயக்கமும் கல்விக்கு தேவையான அடிப்படை உபகரணங்கள், அடிப்படை நிதி உதவிகள் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களை தேடி தேடி இந்த இயக்கம் அவர்களுக்கு அந்த உதவிகளை செய்திருக்கிறது. அப்படி உணர்ந்ததால் தான் கல்வியில் இவ்வளவு பெரிய மாற்றத்தை, இவ்வளவு பெரிய முன்னேற்றத்தை நாம் சாதித்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பணியில் தன்னுடைய பங்கை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பேக் டு ஸ்கூல் இயக்கத்திற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.